ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மலையாள பெண்கள் பெரும்பாலும் வெள்ளையாக இருப்பதற்கு காரணம் என்ன என்பதை இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கேரள தேச மக்களின் அழகிற்கு இயற்கையும் இயற்கையான உணவு பழக்க வழக்கமுமே காரணம். ஆனால் இப்போது அப்படி இல்லை. கேரள மக்கள் பொதுவாக தினந்தோறும் மீன் மற்றும் கப்பை கிழங்கு உண்பதை வழக்கமாக வைத்துள்ளனர். காலை எழுந்தவுடன் தேங்காய் எண்ணெய் தேய்ப்பது, மட்டை அரிசி சாதம், தினமும் வாழைப்பழம், நன்னீர் குளியல், கொதிக்க வைத்த சீரக தண்ணீர், கருங்காலிப்பட்டை தண்ணீர், கஞ்சி தண்ணீர் இவற்றில் ஏதாவது ஒன்றை தினந்தோறும் குடிப்பதை வழக்கமாக வைத்துள்ளனர். அதனால் ஆரோக்கியமாகவும் அழகாகவும் இருக்கின்றனர். ஆனால் இப்போது சிக்கன் அதிகமாக உண்ணத் தொடங்கி விட்டனர். அழகையும் இழக்கத் தொடங்கிவிட்டனர். வெள்ளை என்பதை அழகாக என்ற அர்த்தத்தில் அழகாக என்ற அர்த்தத்தில் எடுத்துக்கொள்கிறேன். நிறம் வேண்டாம், அழகு பொதுவாக, ரைட்டா? தேங்காய் எண்ணெய், நீர்வளம், மலை, ஆறு, நீர், ஏரி எல்லாமே மீன்வளம். இயற்கையான பழக்கம் என்னன்னா ஸ்மார்ட் ஃபோன் எல்லாமே கம்மியாக யூஸ் பண்ணுவாங்க. அதுக்காக பணம் இல்லாதவங்க இல்லை, பலர் ஆடம்பரம் சுத்தமாக இல்லாதவங்க. பத்து வீடு இருந்தாலும் சின்ன சாயா, லுங்கி, சேலை, ஆட்டோ, இப்படி எளிய வாழ்க்கை. நிறைய படித்தவர்கள், எங்கே பார்த்தாலும் படித்த மக்கள், இலக்கியம், நயம், கலாச்சாரம் தெரிந்தவர்கள். ஒரு எழுத்தாளன், கலைஞன் எல்லோரையும் சினிமாக்காரன் போல மதிப்பாங்க. நம்ம ஊர் போல வெறும் சினிமா தான் சகலம்னு நினைக்க மாட்டாங்க. பெண்கள் எண்ணெய் வைக்க வைக்கப்பட மாட்டாங்க. எண்ணெய் குளியல் அதிகம், மேக்கப் கம்மியாக போடுவாங்க. வேக வைத்த ஃபுட்ஸ் அதிகம். ஃப்ரை, டீப் ஃப்ரை விட ஆப்பமும் கடலைக்கறியும் எடுத்த வடை மாதிரியா. பழங்கள் அதிகம், வித்தியாச வாழைப்பழம் வாழைப்பழம் வச்சு கூட புது புது டிஷ் இருக்குது. ஆயுர்வேதம் இன்றும் மிக அதிகம் பயன்படுத்தி பிரச்சனைகளை வேருடன் களைகிறாங்க. அஞ்சனம், மை இவை போல வைத்து கண்ணை பாதுகாக்கிறாங்க. இப்படி நிறைய இயற்கையோடு ஒட்டி வாழ்வதால் அப்படி இருக்கலாம்.